வருஷத்துக்கு வருஷம் வந்து வெயில் வரும்பொழுது அதனுடைய வேலையை அது வேலை செய்யுது. சரிதா? அதாவது அரசியல்வாதின்ற போர்வையில் வந்து இருக்கக்கூடிய மரத்தெல்லாம் வெட்டிட்டானுங்க. அதுக்குன்னு நம்ம ராமதாஸ் ஒருத்தன் தான் மரம் வெட்டி ராமதாஸ். அவன் மரம் வெட்டி ராமதாஸ் 300 வருஷம் 200 வருஷம் மரத்தெல்லாம் வெட்டின விளைவு இன்றைக்கி வந்து 110 டிகிரி 120 டிகிரியில் நம்ம மாட்டி முழிக்கிறோம். விளைவே இதுதான் நடக்கிற விஷயம். சரிதா? அதுக்கு மரம் வெட்டி ராமதாஸ் தான் 1000 பேர் கூட்டணி வச்சுன்னுக்கிறான். இன்னும் எவ்வளோ மரத்தை வெட்ட போகிறான்னு தெரியல. எவ்வளோ அவனுக்கு நமக்கு உஷ்ணங்கள் வந்து ஜாதிக்கு போகுது, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட போகிறாங்கன்னு இனிமேட்டு தான் தெரிய போகுது. தட்பவெப்பநிலை மாறும்போது வெயில் வரதானப்பா செய்யும். சரிதா? சித்திரை மாதம் நாளைக்கு கத்திரி வரப்போகுது. இதை விட 3 மடங்கு அதிகமாக வெயில் ஆக போகுது. கத்திரி வெயில் எவனும் தாங்க முடியாது. இப்போவே வந்து மஞ்சள் அலர்ட் கொடுத்துட்டான். சரிதா? நாளைக்கு வரும்போது என்ன அலர்ட் கவர்மெண்ட்டில் கொடுக்க போகிறான்னு தெரியல. சரிதா? அது மாதிரி இருக்குது. மக்கள் இனிமேட்டு வந்து இந்த இதில் வந்து அம்மை வரும், பல நோய்கள் வரும். இந்த வெயிலில் மிகப்பெரிய இன்னலுக்குள்ள ஆளாகின்னு தான் இருக்கணும். அதாக இந்த என்ன மந்திரிங்க என்ன மேலே என்ன கவராக போட போகிறாங்க, சூரியன் கீழே வராத அளவுக்கு. சரிதா? கொள்ளை அடிக்கிறதுக்கே சரியாக இருக்க போகுது. இது என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஐயா, கரண்ட்டு பில்லு இப்போ வந்து ஒரு மீட்ரு ஒன்று போட்டுருக்கானுங்க. அந்த மீட்டரால் வந்து ஓடாத போது கூட அந்த மீட்ரு ஓடுது. சரிதா? 3 மடங்கு கரண்ட்டு பில்லு அதிகமாக தான் ஓடுது ஒழிய கம்மி கிடையாது. ஏமாற்று வேலையில் கரண்ட்டு பில்லில் கொள்ளை அடிக்கிறது அரசாங்கம் தெளிவாக இருக்கலாம். சரிதா? அதில் வந்து எந்த மாற்றம் கிடையாது. அதில் விட இன்றைக்கி பில்டிங்கில் இருக்கிறவங்க ஏசி கிசி போட்டுன்னு இருப்பான். குடிசை வாழ் மக்கள் வந்து சீட்டு போட்டுட்டு அது போட்டு வாழ்க்கை நடத்தினால அதிகமான உஷ்ணம். ஏன்னா அந்த உஷ்ணம் வந்து சீட்டு மேலே விழுந்து சீட்டு வந்து இழுத்து ரெண்டாவது கீழே கொடுக்கும்போது டபுள் உஷ்ணமாக ஆகுது. சரியா? அப்போ உஷ்ணங்கள் அதிகமாகும் போது நீர் நோய்கள் அதிகமாக உருவாகும். சரிங்களா? அப்போ வந்து மக்கள் வந்து கீழ்த்துக்கிட்ட மக்கள் வந்து பாதிக்கப்படும். வசதி உள்ள வெளியே வராத இருக்கலாம். அன்றாட வாழ்க்கை நடத்தக்கூடிய கூலி தொழிலாளி வந்து என்ன வெயில் காஞ்சாலும் சரி ஒட்டு செஞ்சாலும் வெளியே வந்து தான் ஆகணும். அவனுடைய வாழ்க்கை ஜீவாதாரத்தை நடத்தி தான் ஆகணும். இதுதான் உண்மையான விஷயம். இதை யார் அரசாங்கத்தை குற்றம் சொல்கிறதா இல்லை வழக்கு வெளியே வெயிலை குற்றம் சொல்கிறதா சொல்லுங்கள். சரிதா? அதாவது வந்து மழை வந்து இயற்கையாக பெய்யக்கூடிய மழை ஒரு வருஷத்துக்கு பெய்யக்கூடிய விட அளவுக்கு அதிகமாக பெய்யும் போது அதை வந்து சரியான முறையில் காவாய்களை தூர்வாரி போய் எடுத்தால் அது அரசு செய்ய வேண்டிய விஷயம். அரசு வந்து தூர்வாரன்னு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டா நீ நானும் ஒன்றும் பண்ண முடியாது. சரிதா? தூர்வாரன் தண்ணியெல்லாம் போயிடும், அதை போயிடும் இதை போயிடுன்ட்டுன்னு பண்ணாங்கன்னா அவங்களால வந்து ஒன்றுமே செய்ய தூர் வாரினா தான் தண்ணி போகும். தூர் எங்கேயும் வாரது கிடையாது. சரிதா? காவாய்களை இவங்க திட்டமிட்டு செயல்படுறது கிடையாது. போடுற பணம் இவங்களுக்கு வீட்டுக்கு தான் போயிடும். சரிதா? எந்த கவுன்சிலரும் எந்த பகுதியிலும் ஒரு இடத்துல கூட போய் வேலை செய்யலை கிடையாது. சரிதா? அந்த திட்ட கவுன்சிலராக ஒதுக்குற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வட்டத்துக்கும் ஒதுக்குற திட்டம், அந்த திட்டத்துடைய பணங்களை என்ன செய்கிறான்னு இது வரைக்கும் தெரியல. சரிதா? 10% மட்டும் கவுன்சிலருக்கு போய் சேர்ந்துடுது, எம்எல்ஏவுக்கு 20% போய் சேர்ந்துடும், இது எம்பி போய் சேர்ந்துடும், அந்த டிஆர்பி ஆஃபீஸருக்கு போய் சேர்ந்துடும். ஆனால் மக்களுக்கும் அந்த தொகுதிக்கு என்ன இருக்குது, அந்த வட்டத்துக்கு என்ன இருக்குது யாருக்கும் தெரியாது. இதுதான் இன்றைக்கி கூட அரசாங்கம் நடத்துகிற விஷயம் அது.